லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படிங்கிற ஒரு படத்துல இடம்பெற்ற சில பாடல்கள் தான். காதல் சிறகடித்து பறந்த காலங்களில் காதலுக்குன்னே வந்து அந்த தோல்வியின் வலியை வந்து முழுமையா வெளிப்படுத்தி போன பாடல்னா அது இந்த பாடல் தான். இன்றளவும் அனைவரினுடைய சோக பாடல்கள் வரிசையில முதல் இடத்துல இருக்கிற இந்த பாடல். இந்த பாடலை கேட்டாலே யாருமே வந்து கடந்து போக மாட்டாங்க. அந்த பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கடந்து போவாங்க. என்ன பாடல் அப்படின்னு பாக்குறீங்களா? வெண்ணிலவே வெண்ணிலவே வானத்தை விட்டுட்டு வா அப்படிங்கிற இந்த பாடல் தான். பா விஜய் அவர்கள் வரியில்ல ஹரிஹரனும் பாடியிருக்காரு, உன்னிமேனனும் பாடியிருக்காரு. ஃபர்ஸ்ட் உன்னிமேனன் பாடின இந்த பாட்டை கேளுங்க.
வெண்ணிலவே வெண்ணிலவே வானத்தை விட்டுட்டு
இப்போ ஹரிஹரன் பாடின இந்த பாடலை கேளுங்க. என்னை பொறுத்தவரையில ஹரிஹரன் பாடினதை விட உன்னிமேனன் பாடின பாடல் தான் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இரண்டு பாடல்களையும் முழுமையா நீங்க கேட்டு பார்த்துட்டு யார் பாடின பாடல் ரொம்ப இனிமையா இருந்துச்சு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
வெண்ணிலவே வெண்ணிலவே.